Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எள் எண்ணெயை தலைமுடிக்கு பயன்படுத்தினால் கிடைக்கும் 9 வகையான பயன்கள் எவையெனில், எள் எண்ணெயில் உள்ள vitamin E, B complex, calcium, magnesium, phosphorus போன்ற மினரல்ஸ் என்கிற தாது உப்புக்கள் கொண்டதாகவும் மற்றும் இதில் உள்ள புரோட்டீன்ஸ் என்கிற புரதச்சத்தும் முடியின் வளர்ச்சியை தூண்டுவதுடன் முடியை பட்டு போன்ற மென்மையாகவும் பளபளப்புடன் இருக்கவும் செய்கின்றது. அதிகமாக உள்ள முடி கொட்டுதலை தடுக்கின்றது. பேல்னஸ் என்கிற சொட்டையாவதை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. ஹேர் தின்னிங் அதாவது மெல்லிய முடியின் அளவை பெரியதாக்குகின்றது. எள் எண்ணெயில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது தலைமுடியில் உள்ள லைஸ் என்கிற பேன்களை அழித்து கட்டுப்படுத்துகின்றது. எள் எண்ணெயில் உள்ள ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது டேண்ட்ரஃப் என்கிற பொடுகை வரவிடாமல் தடுக்கின்றது. ஆனால் டேண்ட்ரஃப் என்கிற பொடுகு தொந்தரவு இருந்தால் எந்த எண்ணெயையும் தலைமுடிக்கு அப்ளை செய்யக்கூடாது. அது தலை பொடுகை அதிகரித்துவிடும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ட்ரை ஹேர் அதாவது வறண்ட தலைமுடியை ஈரப்பதமுள்ள தலைமுடியாக மாற்றுகின்றது. தலைமுடிக்கு இயற்கையான கருமை நிறத்தை அதிகரித்து அழகாக்குகின்றது. ப்ரீமெச்சூர் கிரேயிங் ஆஃப் ஹேர் அதாவது இளம் வயதில் வந்த நரைத்த தலைமுடியை கருமையாக வேர்க்கால்களில் இருந்து மாற்றத்தை கொடுத்து இளநரையை கட்டுப்படுத்துகின்றது. மேலும் முடியின் வளர்ச்சியை எப்படி எண்ணெய் தேய்த்து பராமரிப்பது என்பது பற்றிய பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அந்த பதிவையும் அவசியம் பாருங்கள். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.